தலை அரிக்குது. ஐ மீன் ரொம்ப எனக்கு தலை அரிக்கும் போது ஐயோ சொரிஞ்ச அசிங்கமா இருக்கு, யாராவது எதாவது என்ன நினச்சிப்பாங்களோ அசிங்கமா இருக்கு. ஸ்கின்னு கூட ட்ரை ஆகுது. இத்தனைக்கு நான் வந்து ஹேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பெஸ்ட் ஹேர் ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்றேன். எனக்கு தெரிஞ்சு எந்த வகையிலெல்லாம் பொடுகு வருதோ அதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அண்டு தயிர் போட்டு பார்த்தேன், முட்டை போட்டு பார்த்தேன், எல்லாம் இது பண்ணேன். ஆனாலும் பொடுகு வருது. ஏசி வந்து ஹியூமிடிட்டி கம்மியாகும். ஹியூமிடிட்டி கம்மி அப்பதான் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், நமக்கு வேர்க்காது. நம்ம விடுற மூச்சுனாலையும் நம்ம சின்ன சின்ன மைல்டு ஸ்வெட்டிங்னாலையும் அந்த வாட்டர்ன்றது நம்ம உடம்புல இருந்து எவாபரேட் ஆகிட்டே இருக்கும். ஆனா நமக்கு தெரியாது. ஹியூமிடிட்டி கம்மியா இருக்கிறதால நம்ம அதை ரியலைஸ் பண்ணவே மாட்டோம். ஜென்ரலாவே நாங்க சொல்றது என்னன்னா, தாகம் எடுத்தாதான் தண்ணி குடிங்கன்னு. ஆனா இந்த பேஷண்ட்டுக்கு தாகம் எடு எடுத்தாலும் எடுக்காட்டினாலும் ஒரு ஒரு நாளைக்கு நீங்க ஒரு த்ரீ லிட்டர் வாட்டர் நீங்க குடிச்சிட்டு இருங்க. லஞ்சுக்கு முன்னாடி ஆர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சாப்பிடுங்க. பல நேரங்கள்ல பொடுகுன்றது ஒரு ஸ்கேல்ப் டிசீஸ் அப்படின்னு தான் நினச்சிக்கிறாங்க. தலையில வந்து பொடுகு வந்துருச்சுன்னாலே உடனே நம்ம பண்றது என்ன, என்ன ஷாம்பு போட்டால் பொடுகு போகும், என்ன ஹேர் சீரம் போடலாம், இல்லை என்ன ஆயில் போடலாம், நம்ம வந்து ஆனியன் ஆயில் போடலாமா, இல்லாட்டி அமேசான் காடுகள்லேருந்து எடுத்துட்டு வந்த எண்ணெயை போடலாமா, எது போட்டால் வந்து பொடுகு போகும், எது போட்டால் வந்து முடி கொட்டுறது நிற்கும் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் பல நேரங்கள்ல பொடுகுன்றது வேற ஒரு விஷயத்தினால வந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவத்தை இன்னைக்கு பார்க்கலாம். இது வந்து ஒரு மூணு மாசம் முன்னாடி வந்திருந்த ஒரு இளம்பெண், ஒரு இருபத்தஞ்சு வயது இளம்பெண். இவங்க வந்து இது மாதிரி பொடுகு வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் தலை குளிக்கலன்னா எனக்கு வந்து அந்த ட்ரை ஸ்கின் வருது. எக்ஸ்பெஷலி நான் ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் ஏதாவது டார்க் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா வந்து பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. அந்த பொட்டு பொட்டு போட்டால் எனக்கு அந்த ஸ்கின் வந்து அந்த ஒயிட் ஒயிட்டாக ஸ்கின் வந்து தெரியுது, தலை அரிக்குது. ஐ மீன் ரொம்ப எனக்கு தலை அரிக்கும் போது ஐயோ சொரிஞ்ச அசிங்கமாக இருக்குது, யாராவது எதாவது என்ன நினச்சிப்பாங்களோ அசிங்கமாக இருக்குது. ஸ்கின்னு கூட ட்ரை ஆகுது. இத்தனைக்கு நான் வந்து ஹேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பெஸ்ட் ஹேர் ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து ஏதோ ஒரு ஷாம்பு போட்டு தலை குளிக்கவே மாட்டேன். அதே மாதிரி என்ன ஷாம்பு போட்டாலும் நல்லா அலசுவேன். ஃபேஸ்க்கெல்லாம் நான் வந்து ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீம் தான் போடுறேன், சன்ஸ்க்ரீன் போடுறேன், எல்லாமே வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். ஆனாலும் இந்த தலையில் இருக்கிற பொடுகு போகவே மாட்டேங்குது. இந்த ஒரு ஒன் இயராக நான் டெர்மட்டாலஜிஸ்ட்லாம் கன்சல்ட் பண்ணேன். அவங்க வந்து நிறைய எனக்கு கீட்டாகனசோல் ஷாம்பு எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் எனக்கு இது போட்டால் ஓகே, ஒருவேளை இந்த ஷாம்பு போடுறதை நிறுத்திட்டா திருப்பி எனக்கு அந்த ட்ரை ஸ்கின் வருது, என்ன காரணம் அப்படின்ட்டு. இவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு ஒரு கிளினிக்கல் ஹிஸ்ட்ரி எடுக்க ஆரம்பித்தோம். என்னம்மா நீ இங்கே இருப்பேன்னா, இது மாதிரி நான் ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறேன். ஹாஸ்டலில் தங்குறதான்றலாம் ஹைஜீன் கம்மி அப்படின்னு நினச்சிடாதீங்க. என்னோட இண்டிவிஜுவல் ரூம் இருக்கும், எனக்கான பாத்ரூம் இருக்கும். நான் யாரோட பெட் மேலேயும் படுக்க மாட்டேன், யார் ப- தலகணையும் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அவங்க கிட்ட இருந்து எனக்கு பொடுகு வருதா அப்படின்ற ஒரு பயம் கூட கிடையாது. அண்டு கிளென்லினஸ் எல்லாம் நீட்டாக இருக்கும். சீப்பெல்லாம் நான் நல்ல சீப்பு தான் வாஷ் பண்ணுவேன். அண்ட் ஒரு டாக்டர் என்கிட்ட சொன்னாங்க, இது மாதிரி போடும் அஹ், தலைக்கான ஹேர் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது அது சரியா ரின்ஸ் பண்ணாட்டி அது கொஞ்சம் தலையில இருந்தா கூட அதனால பொடுகு வரலாம். அதனால நான் கிளியரா ரின்ஸ் பண்ணுவேன். அதனால எனக்கு தெரிஞ்சு எந்த வகையிலெல்லாம் பொடுகு வருதோ அதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அண்டு தயிர் போட்டு பார்த்தேன், முட்டை போட்டு பார்த்தேன், எல்லாம் இது பண்ணேன். ஆனாலும் பொடுகு வருது அப்படின்னாங்க. ஜென்ரல் உன் லைஃப் ஸ்டைலில் ஒரு நா- ஒரு ஒரு நாள் you describe your day, a life, a day in your life அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி மார்னிங் எழுந்திருப்பேன் டாக்டர், என்னோடது நைஸ் ஏசி ரூம், ஒன்பது மணி போல் நான் கிளம்பி கேப்ல ஆஃபீஸ்க்கு போவேன், ஏசி கேப்ல தான் போவேன். திருப்பி நான் ஹோல் டே எனக்கு வந்து I work for an M N C, அதனால ஹோல் டே வந்து என்னோட இதெல்லாமே ஏசியில் தான் இருப்பேன். அண்ட் ஈவினிங் அதே மாதிரி கேப் பிடிச்சி வந்துடுவேன். வீட்டுக்கு வந்து ரூம்ல தான் இருப்பேன், ஜாஸ்தி வெளியில கூட போக மாட்டேன் அப்படின்னாங்க. அப்ப என் எனக்கு தோணுனது என்னன்னா, ஹோல் டே ஏசியில் இருக்காங்க இந்த பொண்ணு. அதாவது ம், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தங்குறதெல்லாம் ஏசி ரூம், வேலை பண்றதெல்லாம் ஆஃபீஸில், கார்ல போகிறது எல்லாமே ஏசி கேப். ஸோ இவங்களுக்கு டீஹைட்ரேஷன்ன்றது ஒன் ஆஃப் the possibility. இந்த டீஹைட்ரேஷன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், திடீர்னு தலை சுத்தும், டபால்னு கீழே விழுந்துருவோம், அதுதான் டீஹைட்ரேஷன் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா டீஹைட்ரேஷன்ன்றது உடம்புல கண்டினியூஸா கிரானிக்கா உடம்புல தண்ணீர் சத்து கம்மியாகலாம். தண்ணீர் சத்து கம்மியானா என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் உடம்புன்றது ட்ரை ஆகும். இந்த எக்ஸ்பெஷலி ஏசியில இருக்கவங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஏசி வந்து ஹியூமிடிட்டி கம்மியாகும். ஹியூமிடிட்டி கம்மி அப்பதான் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், நமக்கு வேர்க்காது. ஆனா நம்ம விடுற மூச்சுனாலையும் நம்ம சின்ன சின்ன மைல்டு ஸ்வெட்டிங்னாலையும் அந்த வாட்டர்ன்றது நம்ம உடம்புல இருந்து எவாபரேட் ஆயிட்டே இருக்கும். ஆனா நமக்கு தெரியாது, ஹியூமிடிட்டி கம்மியா இருக்கிறதால நம்ம அதை ரியலைஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ அந்த வாட்டர் லாஸ் இருந்துட்டே இருக்கு. ஆனா ஹி- நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறதால தாகம் எடுக்காது, தண்ணி குடிக்க மாட்டோம். அண்ட் த்ரூ அவுட் the டே ஏசியில் இருக்கிறதால பெரிய தாகம் எடுக்கிறது இல்லை, பெரிய தண்ணி குடிக்கிறது இல்லை. ஸோ கான்ஸ்டண்டா அந்த வாட்டர் சத்து ஹைட்ரேஷன் குறையிறதுன்றது கிரானிக்கா இருந்துட்டே இருக்கு. ஸோ ஹைட்ரேஷன் குறையிறதால என்ன ஆகும், ட்ரைனஸ்ன்றது ரொம்பவே காமன். அந்த ட்ரைனஸ் ஃபர்ஸ்ட் தலையில வருது. அண்ட் எஸ்பெஷலி இந்த கால பொண்ணுங்களுக்கு தலையில எண்ணெய் வேணா சிச்சி நான் தலையில எண்ணெய் வைக்க மாட்டேன் அப்படின்வாங்க. சீரம் வேணா நான் ட்ரை பண்றேன், or I can try hair mask, எப்படி நான் ஆயில் வைக்கிறது அப்படின்ட்டு. அந்த உடம்புல இருக்கிற சூடு ஒண்ணு ஜாஸ்தியாகுது, ஹைட்ரேஷன்ன்றது அவங்களுக்கு கம்மியாவே இருக்கு. அந்த ட்ரைனஸால தலை ட்ரை ஆகுது, தலை இது ட்ரை ஆகுறதால அவங்களுக்கு அந்த பொடுகு வருது. ஸோ இதுக்கு நீங்க ஹைட்ரேஷனை சரி பண்ணாலே அவங்களுக்கு பிரச்சனை சரியாயிட்டு இருக்கும். ஆனா அவங்க ட்ரை பண்ணதெல்லாம் வந்து அதுக்கு ஒரு ஆன்டி dandruff கான ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிட்டு இருந்ததால treatment எடுக்கிற வரைக்கும் ஓகே, நிறுத்தின உடனே அவங்களுக்கு இந்த பிரச்சனை திருப்பி வந்துட்டு இருந்தது. ஸோ நாங்கள் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணது என்னன்னா, வாட்டர் ரெப்ளிஷன்ன்றது ரொம்பவே எசென்ஷியல். இந்த டீஹைட்ரேஷனை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு இன்னொரு கொஷின் நான் கேட்ட கொஷின் என்னன்னா, நைட்டில் உங்களுக்கு காலில் கிராம்ஸ் ஏதாவது வருமா? ஆமாம் டாக்டர், நைட்டு தூங்கும்போது ஒருவேளை காலை நான் ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணேன்னா டக்குன்னு எனக்கு அந்த கெண்டை காலில் பிடிச்சி இழுக்கும். அப்போ நான் உடனே டக்குன்னு தூக்கம் கலைஞ்சு எழுந்திரிச்சிருவேன். உடனே இந்த கெண்டை காலை தட்டி சரி பண்ணாதான் எனக்கு அந்த வலி எல்லாம் போகுது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் வந்து எங்களோட டயக்னோசிஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதாவது Dehydration ஆகிறதால அவங்களுக்கு அந்த கொஞ்சம் எலக்ட்ரோலைட்ஸும் குறையுது. அதனால வந்து அந்த கெண்டைக்கால் பிடிச்சி இழுக்கிற மசில் கிராம்ஸு, உடம்பெல்லாம் ஸ்கின் ட்ரைனஸாக இருக்குது, தலையில பொடுகா இருக்குன்ட்டுன்னு. ஸோ அவங்களுக்கு நாங்கள் சஜஸ்ட் பண்ணது என்னன்னா, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணியாவது குடிங்க. ஜென்ரலாகவே நாங்கள் சொல்றது என்னன்னா, தாகம் எடுத்தாதான் தண்ணி குடிங்கன்னு. ஆனால் இந்த பேஷண்ட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக தாகம் எடு எடுத்தாலும் எடுக்காட்டினாலும் ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு த்ரீ லிட்டர் வாட்டர் நீங்கள் குடிச்சிட்டு இருங்க. லஞ்சுக்கு முன்னாடி ஆர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சாப்பிடுங்க. அண்ட் நைட்டு பாலில் கொஞ்சம் நெய் கலந்து சாப்பிடுங்க. இந்த மூணு விஷயங்களும் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு. இந்த மூணு விஷயங்கள் பண்ண பண்ண அந்த இன்டர்னல் ட்ரைனஸ் குறைய குறைய ஒரு மிரக்கல் மாதிரி, ஒரு சொடக்கு போட்ட மாதிரி அவங்க தலையில இருக்க dandruff எல்லாம் கம்மியாயிடுச்சு. இது வந்து ஒரு ஒரு புதிய ஒரு கண்ணோட்டமா இருந்தது. எந்த ஒரு பேஷண்ட் வரும்போதும் ஒரு ப்ரா எடுத்த உடனே ஒரு டயக்னோசிஸ் தோணும். ஆனா அந்த கிளினிக்கல் ஹிஸ்டரி உள்ள போய் கேட்க கேட்க சின்ன ஒரு காரணத்தால அவங்களுக்கு பிரச்சனைகள் வருமா இருக்கும். அந்த சின்ன காரணத்தை சரி பண்ணிட்டா உடனே அவங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடுது. ஸோ இது another interesting case. So next time dandruff னு வந்துச்சுன்னா உடனே ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் இல்லை கீட்டோகோனசோல்னு ஓடாம தண்ணி நிறைய குடிச்சு பாருங்க, உங்களுக்கும் கிளிக் ஆகலாம். நன்றி.